தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. நாம் யாரும் தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படி பெருமைப்படுவோம். இருதயத்தை பற்றி ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதற்கான தொடர்ச்சியாக மற்ற காரியங்களை நான் இந்த பதிவில் உங்களுக்கு சொல்கிறேன். என்னென்னு பார்த்தோம் அப்படின்னா, இருதயம் எத்தனை வகைப்படும் அப்படிங்கிற மாதிரி பார்க்க போகிறோம். இதில் முதலாவது நம்ம உடம்புல முக்கிய பகுதி என்னன்னு பார்த்தோம்னா இருதயம். மனுஷ சரீரத்திற்கு தேவையான ஆற்றலை கொடுக்கக்கூடியது இருதயம். இந்த இருதயத்தில் இத்தனை பிரச்சனைகள் இருக்குதா அப்படின்னு நம்ம படிக்கும்போது தான் தெரியுது. படைப்பில் சுத்தமாக இருந்தாலும் குழந்தைய பிறக்கும்போது அந்த இருதயத்தில் எந்த ஒரு கலங்கம் இல்லாமல் பரிசுத்தத்தோடு வந்தாலும் கூட இந்த பூமியின் பாவத்துக்குள்ளே வளர வளர இருதயம் அந்தந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடிய பக்குவம் உள்ள ஒரு இருதயம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். முதலாவது என்ன அப்படின்னா, சோர்ந்து போன இருதயம். ஆதியாகமம் 42ஆம் அதிகாரம் 28வது வசனம். மூர்ச்சையடைந்த இருதயம், ஆதியாகமம் 42:26வது வசனம். கடினப்பட்ட இருதயம், யாத்திராகமம் 7ஆம் அதிகாரம் 13வது வசனம். எழுப்புதலை உண்டாக்கும் இருதயம், யாத்திராகமம் 35வது வசனம், 35வது அதிகாரம் வசனம் 21. ஞான எழுப்புதலின் இருதயம், யாத்திராகமம் 35:26. கற்பனைகளையெல்லாம் கைக்கொள்வதற்கேற்ற இருதயம், உபாகமம் 5ஆம் அதிகாரம் 29வது வசனம். மேட்டிமையான இருதயம், உபாகமம் 8ஆம் அதிகாரம் 14வது வசனம். வஞ்சிக்கப்படும் இருதயம், உபாகமம் 11ஆம் அதிகாரம் 16வது வசனம். விசனப்படும் இருதயம், உபாகமம் 15ஆம் அதிகாரம் 10வது வசனம். பின்வாங்கி போகும் இருதயம், உபாகமம் 17ஆம் அதிகாரம் 17வது வசனம். இப்படி தொடர்ச்சியாக இன்னும் இருதயத்தை பற்றி நிறைய பேசலாங்க. இருதயம்தான் நம்மளை தீர்மானிக்குது. நம்ம எந்த நிலையில் இருக்கிறோம், நம்ம எப்படிப்பட்ட சூழ்நிலையில் வாழ்ந்துட்டுருக்குறோம் அப்படிங்கிறத வச்சு, அதாவது இருதயம் தான் நம்மளை தீர்மானிக்குது. நம்முடைய வாழ்க்கையை தீர்மானிக்கக்கூடியது இருதயம் மட்டும்தான். நம்ம எந்த மாதிரியான எண்ணங்கள் கொண்டிருக்கிறோம், நம்ம மற்றவங்களை எந்த அளவுக்கு மதிப்பிடுறோம், மற்றவங்களுக்கு நம்ம என்ன முக்கியத்துவம் கொடுக்குறோம், மற்றவங்க முன்னாடி நம்ம எப்படி நடந்துக்கிறோம். முகத்தை பார்த்தாலே இருதயம் என்ன நிலையில் இருக்குன்னு சிலரை கண்டுபிடிக்க முடியும். அப்படி கூட சிலரை பார்க்கலாம். முகத்தை பார்த்தாலே அவங்க இருதயம் சந்தோஷத்தில் இருக்கா, துக்கத்தில் இருக்கா, அப்படி கண்டுபிடிச்சிடலாம். இப்படி இந்த இருதயத்தினுடைய குணங்கள் தான் அவங்களுடைய முகத்தில் வெளிப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இன்னும் கூட நீதிமொழிகள் ஒரு வசனம் இருக்கும். என்னென்னா, இருதயத்தின் நிறைவுனால தான் வாய் பேசுமா. இப்போ இருதயத்தில் உள்ள கசப்பு இருதயத்திற்கே தெரியுமா? இருதயத்துக்கு தெரியாமல் எந்த பாவத்தையும் எந்த மனுஷனாலையும் செய்ய முடியாதுங்க. இருதயம் அப்படிப்பட்ட ஒரு குணம் உள்ளது. ஒவ்வொரு மனுஷனுக்கும் தன்னுடைய இருதயத்துக்கு தெரியாமல் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது. நம்ம உடல் உறுப்புகள் அத்தனையும் இருதயத்திற்குள்ளே தான் இயங்குது. இந்த இருதயத்துக்கு தெரியாமல் எந்த காரியமும் எந்த மனுஷனாலையும் செய்ய முடியாது. இப்போ இருதயத்துக்கு தெரியும். இருதயம் ஒவ்வொரு மனுஷனையும் எந்த அளவுக்கு நம்மளை உற்சாகப்படுத்துது அல்லது ஊக்குவிக்குது அல்லது தோல்வியை சந்திக்க வைக்குது அப்படிங்கிறது இந்த இருதயத்தில் தான் இந்த இருதயம் தான் எல்லாத்தையும் தீர்மானிக்கக்கூடிய வல்லமை உள்ளது. நம்ம உடல் உறுப்புகளையே வச்சு இருதயம் மிக முக்கியமான ஒரு உறுப்புன்னு கூட சொல்லலாம். இப்படி இன்னும் நிறைய இருக்குது. அடுத்த பதிவில் நான் உங்களுக்கு வந்து அதை சொல்கிறேன். இதை வந்து நீங்கள் இன்னும் இந்த சொல்லப்பட்ட வசனங்கள் எல்லாம் நீங்கள் தேடி பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு அதில் ஏதாவது நல்ல காரியங்கள், உங்கள் இருதயத்திற்கு தகுந்த வார்த்தைகள் அதில் உங்களுக்கு பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசமாக இருக்கிற எங்கள் தேவனே, நீர் ஒருவராய் பெரிய ஞானமுள்ள காரியங்களை செய்கிறார் என்பதை நாங்கள் உணர்கிறோம். இருதயம் எப்படிப்பட்டது என்பதையும் ஆண்டவரே நீர் எங்களுக்கு உணர்த்தக்கூடிய வல்லமை உள்ள தேவனாக இருக்கிறீர். அதுபோல் இருதயம் எல்லாவற்றிற்கும் ஆண்டவரே ஊற்றாகவும் உறவாகவும் காணப்படுகிறதே. இந்த இருதயத்தின் நினைவுகள் எப்படிப்பட்டது என்பதை நாங்கள் உணர்ந்து பொல்லாத எண்ணங்களையும் கெட்ட குணங்களையும் அப்புறப்படுத்தி பரிசுத்தமுள்ள இருதயமாக நாங்கள் பாதுகாத்து வைக்க தேவன் எங்களுக்கு உதவி செய்யும்படி எங்களுடைய ஆவியாத்ம சரீரம் முழுவதையும் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த பரமபிதாவே, ஆமென்.